தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி வீரப்பன் பேசிய ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாக்களில் செம்ம வைரல் ஆகுது. அதுவும் ஒரிஜினல் ஃபுட்டேஜ். இது வந்து ஜீ தமிழில் தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து வீரப்பன் பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி பதினாலாம் தேதி. அதில் தான் வீரப்பன் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசும் ஒரிஜினல் வீடியோவும் இடம்பெற்றிருக்கு. அதில் வீரப்பன் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை எம்ஜிஆர் போல அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக அந்த மக்கள் செல்வாக்கு இந்த அளவுக்கு இருக்கிறது தலைவருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாரு. கூடவே பார்த்திங்கன்னா Rajini வந்து கடவுள் நம்பிக்கை உடையவர் என்னைய மாதிரி அப்படின்னும் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயா ரஜினிகாந்த் அவர்களே, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு ஒரு அட்வைஸும் கூட பண்ணுறாரு. நீங்கள் நல்லவர், உங்களை சுற்றி வந்து நிறைய முதலைங்கள் இருக்குது, நீங்கள் அந்த முதலைங்க கிட்ட சிக்காமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு தலைவருக்கு ஒரு சின்ன அட்வைஸ் ஒன்று பண்ணுறாரு. கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, கேரளாவில் வந்து யாருமே நடிகர்களுக்கு ஓட்டு போடுறதில்ல. நடிகர்கள் போய் எலெக்ஷனில் நின்னாங்கன்னா ஒரு பத்து ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க எல்லோரும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, தமிழ் மக்கள் வந்து கொஞ்சம் முட்டாளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னார். கேரளா நடிகர்களை பார்த்து இப்படி சொல்கிறவர் ரஜினிகாந்தை மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாரு, முதல்வர் ஆவார் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாரே அப்படின்னு ஒரு நிருபர் வந்து நக்கீரன் கோபால்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நக்கீரன் கோபால் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நானும் இதை பற்றி அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கேன், அதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை ரஜினிகாந்த் நல்லவர் அப்படின்னு சொன்னார் அப்படின்ட்டு நக்கீரன் கோபால் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் அவர் வந்து முதலமைச்சராக இருப்பார், எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக அவருக்கு அந்த செல்வாக்கு இருந்தது அப்படின்ட்டு வீரப்பன் வந்து ஒரிஜினலாக பேசின வீடியோ வந்து இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு.